Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை நீ கேட்டே ஆகணும். நான் சொல்வதை கேள் தங்கமே. யாரையும் திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்கிறாதே. நீ என் பிள்ளை. என்ன நான் அனைவரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நீ எதை செய்கிறாயோ அதுதான் உன்னை வந்து சேரும் என்று. நீ நல்லது செய்யணும், நல்லது மட்டும்தான் செய்யணும், நல்லது மட்டும்தான் நினைக்க வேண்டும். என் பிள்ளைக்கு வேறு எந்த எண்ணமும் வந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்தும் உன்னால் மேலே வர முடியும். நான் இருக்கிறேன் உனக்கு. உன் மனம் உனக்கு தவறான எண்ணத்தை தரக்கூடாது. அது தந்துவிட்டால் பயமுறுத்திவிடும். உன்னோடு சாயி துணையாக இருக்கும்போது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய், நீ மட்டுமாகத்தான் இருப்பாய். நம்பிக்கையோடு சொல்கிறேன். நான் உனக்கானதை தந்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டிக்கொண்டே வருவேன். கவலைப்படாதே. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை தந்து கொண்டே இருப்பேன். கவலைப்படாதே. என்ன நடந்தாலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். சாயின் அருளால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று மனதில் நினை. அது போதும் தங்கமே. காத்திருப்பதற்கு கடினம்தான், ஆனாலும் காத்திருக்கணும். நீ காத்திருக்க காத்திருக்க உனக்கானது நிச்சயம் கிடைக்கச் செய்வேன். உனக்கு ஒரு வரம் தரலாம் என்று இருக்கிறேன் உன் சாய். உனக்கு வேண்டிய வரத்தை தாமதம் கொள்ளாமல் கேள். நிச்சயம் உன் வேண்டுதலை நிறைவேற்றித் தருவேன். அது என் பொறுப்பு. அதனால் தான் என் மீதான நம்பிக்கை உனக்கிருந்தால் இதை நீ கேட்டே ஆகணும் என்று சொன்னேன். இதை சொல்வதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையிடம். அதனால் தான் என் பிள்ளையிடத்தில் சொல்லுகிறேன். அதனால் தான் எடுத்த உடனே சொல்கிறேன், யாரிடத்திலும் சாபம் இடக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது என்று. நீ பணிவை தேடு, உனக்கு அதிகாரத்தை கிடைக்கச் செய்கிறேன். பொறுமையை தேடு, உனக்கு வெற்றி கிடைக்கச் செய்கிறேன். அன்பை தேடு, நல்ல உறவை கிடைக்கச் செய்கிறேன். நல்ல எண்ணங்களை தேடு, உனக்கு வாழ்க்கை கிடைக்கச் செய்கிறேன். நிச்சயமாக தேடாமல் எதுவும் கிடைக்காது தங்கமே. வாழ்க்கையில் வருவது வந்து கொண்டே தான் இருக்கும், செல்வது சென்று கொண்டே தான் இருக்கும். அது உன் கையில் தான் உள்ளது. வழிகளை மறந்து வாழ பழகு. யோசிச்சு யோசிச்சு செயல்படு. உனக்காக நான் இருக்கிறேன்.
ஆபத்து காலத்தில் கை கொடுத்து காப்பாற்றப் போவது நான் தான். ஏன் இந்த கலக்கம்? சந்தேகம் மலையைப் போல் பெரியதாக இருந்தாலும் அதன் மீது ஏறினால் சமாந்தர மலை கிடைக்கும். வாழ்க்கையில் தடைகள் வந்தாலும் ஒருபடி தைரியமாக எடுத்து முன்னேறணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் உனக்கு அமைதி தேவை. உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழும். நான் உனக்கு பதிலளிக்கிறேன். நீ செய்யும் மிகப்பெரிய தவறு காரணமின்றி அன்பு வைப்பது முதலாவது தவறு. எல்லோரிடமும் உண்மையாக இருப்பது நீ செய்யும் இரண்டாவது தவறு. மற்றவர்களும் உன்னை போல் இருப்பார்கள் நினைப்பது மூன்றாவது தவறு. நான் சொல்வது சரிதானே? தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உன் இயல்பு மாறாமல் இரு. நீ எப்படிப்பட்ட சிறந்த மனிதன் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்க உன் சாய் வைப்பேன். உன் வாழ்க்கையில் இனி நல்ல காலம் பிறந்துவிடும். ஏன்னா என் பேச்சை அல்லவா நீ கேட்கிறாய்? எவ்வளவு தூரம் இருந்தாலும் நேரம் தவறாமல் என் ஆலயத்திற்கு வருகிறாய். பாரம் இருந்தாலும் வாரம் தவறாமல் என்னிடத்தில் வந்து உன் கவலையை சொல்கிறாய். வேலை இருந்தாலும் வேலை தவறாமல் என்னை நினைக்கிறாய். உண்மைதானே தங்கமே? எனக்காக எவ்வளவு மெனக்கெடுகிறாய் என்று எனக்கு தெரியும். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன். இப்படித்தான் கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். எனவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஒரு நாள் வலியோடு போகும், மறுநாள் வெறுத்து போகும், சில நாட்களில் பழகி போகும். சிறிது காலம் பொறு. துன்பம் போக்க மருந்தாக நான் வருவேன். உன் அப்பா சாய். சோம்பல் மட்டும் உன்னை ஏமாற்றாமல் கத்துக்கொள். ஏன்னா அதற்கு இன்று ஒரு நாளை கொடுத்தால் அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும். சோம்பலுக்கு அப்படிப்பட்ட எண்ணம். நான் சொல்வதை கேள். என்னை நம்பி வாழ்கிறாய். உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாக இரு. உன்னை படைத்தவனுக்கு உண்மையாக இருந்தால் போதும். யாருக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியமில்லை. தெரிஞ்சுக்கும். இது தெரியாமல் நீ கலக்கமாக இருக்கிறாய். உன் சிரித்த முகம்தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். வாடிய முகத்தோடு இருக்கக்கூடாது. உன் மனம் மகிழும் நிகழ்வு நிச்சயமாக நடக்கும். அதனால்தான் என் மீது உள்ள பக்தி உண்மை என்றதா என்று கேட்டேன்.
சாயின் அருள் உனக்கு எப்போதும் முழுமையாக கிடைக்கும். எப்படி உன் மனம் குளிர்ந்ததோ என்னை நினைத்து, அப்படி உன் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் மனம் குளிரும்படியாக நீ வேண்டி அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ ஒரு பிரார்த்தனையை வைத்தாய் அல்லவா என்னிடத்தில், அதற்கான முயற்சியையும் முழு மனதோடு எடுத்தாய். பயப்படாதே, ஒரு வாழ்க்கை புத்தம்புது அத்தியாயமாக உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன்னை காப்பாற்றுவேன், எந்த சூழ்நிலையிலும் காப்பாற்றுவேன். எப்போதும் நான் உன் பக்கமே இருக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. அதை மட்டும் நீ ஞாபகம் வச்சுக்கோ. நீ வாழ்க்கையில் முன்னேறித்தான் செல்வாய், பின்தங்க மாட்டாய். குழப்பம் இல்லாமல் இரு. நம்பிக்கையை அவ்வப்போது மாற்றாமல் இரு. ஜாதகத்தை பார்த்து குழம்பாதே. ஏதோ ஒன்று தவறாக நடக்குமோ என்று உனக்குள் தோன்றுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. அது நீயாக செய்யும் கற்பனை. நீயாக ஒரு எதிர்மறை எண்ணத்திற்கு ஒரு சக்தி கொடுக்காதே. எல்லாவற்றிலும் உனக்கு ஒரு வாய்ப்பை தந்துள்ளேன். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி தொடரும். உள்ளத்தில் என்னை நினைக்கும் என் பிள்ளைக்கு இந்த நேரத்தில் தேவையற்ற சிந்தனை தேவையில்லை. மகிழ்ச்சியை மட்டும்தான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். என் மீதான பக்தி உண்மை என்றால் இதை கேட்டே ஆகணும் என்று சொன்னேன். என் பிள்ளை, நீ கேட்டுவிட்டாய். உனக்கு நிச்சயம் உன் விருப்பத்தை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நாம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.